பெருந்தலைவர் காமராஜர் பற்றி ஓர் அழகிய கவிதை. இந்த கவிதை உங்களுக்கு பிடிச்சதுன்னா கண்டிப்பா லைக் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எளிமையின் உருவம் காமராஜர். முதல்வரான போதும் சலுகை மறுத்தார் தாய்க்கு. துறந்தார் மணக்கும் எண்ணம் நாட்டின் நலமே கருதி. கிழிந்த சட்டை மறைத்தார் துண்டை மாற்றி போட்டு. தேசத்திற்கே உழைத்தார் ரேஷன் அரிசி உண்டு. கல்வி பணியில் துணிந்தார் பிச்சை எடுத்தும் உதவ. பல தேசம் சென்று வந்தார் கதராடை அணிந்து கொண்டு. பையில் நூற்று சொச்சமே மிச்சம் உயிர் மரித்த போது. இவர் போல் எவரும் உண்டோ அரசியல் வாழ்வில் இன்று. இவர் போல் எவரும் உண்டோ அரசியல் வாழ்வில் இன்று. நன்றி. எவ்வளவோ சேனல் சப்ஸ்கிரைப் பண்றோம், ஒரு நல்ல தமிழ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தரலாமே.
Magizhampoo கவிதைகளை தொடர்ந்து பாருங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you. நன்றி.